பாயிண்ட். முதல் பாயிண்ட் வடக்கு கிளப்பட்டி. ரெண்டாவது பாயிண்ட்.
வடக்கு எருக்கலைப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
எழுதி கொடுத்து விடு.
மேலச்சிடமங்கலம் பிரம்மதேசம் ரெடியா இருங்க. அதற்கடுத்து இடையங்குளம் பி பிஆர்சி சிவந்திபுரம்.
வடக்கு கிளப்பட்டி 2 புள்ளிகளும் 3 புள்ளிகள். பிள்ளைக்குளம் 0. வடக்கு 1 பாயிண்ட்.
ஜவராஜனா.
அடுத்து சூப்பர் டக்கிள் இருக்கிறது பிள்ளைக்குளத்து அணியினருக்கு. பிடிச்சா 2 பாயிண்ட் ஆகும். வடக்கு 1 பாயிண்ட்.
வடக்கு எருக்கலப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடும் பிள்ளைக்குளம் இன்னும் வெற்றி புள்ளிகளை பெறவில்லை.
ஐசக்கு ஆள சும்மா இருந்தா லைன் நம்பருங்க வா.
All out. 1 + 2 3 point.
வடக்கு எருக்கலப்பட்டி 9 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் பிள்ளைக்குளம் இன்னும் வெற்றி புள்ளிகளை பெறவில்லை.
அணியினர் 0. Time out.
அடுத்து மேலச்சடமாங்குளம் பிரம்மதேசம். மேலச்சடமாங்குளம் பிரம்மதேசம். அதனை அடுத்து இடையன்குளம் பி PRC Sivanthipuram. அடுத்து மேலச்சடமாங்குளம் பிரம்மதேசமும் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஆடின ஆட்டத்தில் இல்லை. வடகிழக்குப்பட்டி 9 புள்ளிகளும் பிள்ளைக்குளம் 0 மதிப்பு எதுவும் எடுக்கவில்லை.
வடக்கு எருக்கலைப்பட்டியின் நம்பிக்கை நட்சத்திரம் KD Simpson.
Side change.
Side change.
வடக்கு கிளப்பட்டி 9 புள்ளிகளும் பிள்ளைக்குளம் அணி இன்னும் மதிப்பு எதுவும் எடுக்கவில்லை.
எங்க போறா?
அடுத்து மேலச்சடமங்குளம் பிரம்மதேசம். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரம்மதேசம் மேலச்சடைமான்குளம். பிரம்மதேசம் மேலச்சடைமான்குளம்.
எரி எரி இருக்கேன். அவங்கள போனா மட்டும் உட்காரு உட்காரு.
மிகவும் சிறப்பான ஆட்டமாக ஆடி அந்த அணிக்கு ஒரு புள்ளிகளை வெற்றி சேர்த்திருக்கிறார்.
அடுத்து மேலச்சிரமன்குளம் பிரம்மதேசம் அணி இருவரும் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். போனஸ் பாயிண்ட் வடகிழக்கிலப்பட்டிக்கு போனஸ் பாயிண்ட் 10. வடகிழக்கிலப்பட்டி 10 புள்ளிகளும் பிள்ளைக்குளம் 1 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் நிதானமான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Time out for Pillaikulam.
Time out Pillaikulam. Score 10-4. வடகிழக்கிலப்பட்டி 10 புள்ளிகள், பிள்ளைக்குளம் 4.
கேமரா இப்படி தானே இருக்கும்.
வடக்கு 10 புள்ளிகளும்
கோச் சரியில்லை, ஒழுங்கா விளாடுங்க.
நாய் வரட்டுங்க.
பிள்ளைக்குளம் 4 புள்ளிகள். சூப்பர். வடகிழக்குப்பட்டி 1 point.
Super catch KD Simpson.
super. Pillaikulam அணி 4 வெற்றிகள், வடக்கு எருக்கலப்பட்டி அணி 13 புள்ளிகளையும் பெற்றிருக்கிறார்கள்.
படிப்பட்டு குத்த போறாங்க.
அடுத்து 3 நிமிடங்கள், 3 நிமிடங்கள் மட்டும்.
Super catch.
வடக்கு எருக்கலப்பட்டி 14 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடும் பிள்ளைகுளம் 4 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் டேக்கர்
புள்ளிகளின் வித்தியாசம் 10.
மேலச்சரமங்குளம் பிரம்மதேசம் இரண்டு அணிகளும் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டில் மிகவும் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. மேலச்சடமங்கலம் 2 நிமிடங்கள் மட்டும். மேலச்சடமங்கலம் பிரம்மதேசம் அடுத்த டீம் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Last 2 minute of play.
2 நிமிடங்கள் மட்டும். வாங்க பிரம்மதேசம் மேலச்சடமங்கலம். பிரம்மதேசம் மேலச்சடமங்கலம் வாங்க. வடக்கு 1 point 3 point போடு. லாஸ்ட் 1 நிமிடம். பிரம்மதேசம் மேலச்சடமங்கலம் வாங்க. ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். அம்பேர் தீர்ப்பு.
Common man.
வடக்கு எருக்கலப்பட்டி 19 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் பிள்ளைகுளம் 6 வெற்றி புள்ளி.
அடுத்து மேலச்சடமங்கலம் பிரம்மதேசம் வந்துட்டீங்களா? உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது வடக்கு எருக்கலப்பட்டி சி டீம்.
போமா.